சாப்டர் ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ போயிட்டு இருந்த அந்த வண்டி ஒன்று நின்றுடுது. அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இவ்வளோ நேரமாக கையில் எரிஞ்சிட்டு இருந்த அந்த ஃபயர் வந்து திடீர்னு காணாம போயிடுச்சு, எங்கே போயிருக்கும்? சரி இந்த ஃபயரை நான் திரும்பவும் ஆக்டிவ் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். யோசிச்சுட்டு இருக்க சொல்லி திடீர்னு அந்த நம்ம ஹீரோ போயிட்டு இருந்த அந்த வண்டி நின்றுடுவே. நம்ம ஹீரோ இப்போ என்ன கேட்டிருக்கானா, இந்த வண்டி எதுக்கு இப்போ திடீர்னு ஸ்டாப் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கொண்டு இருந்த அந்த வண்டியோட கதவை யாரோ ஓப்பன் பண்றாங்க. அதை ஓப்பன் பண்ண அந்த பிளட் கல்ட் மெம்பரும் என்ன சொல்லிருக்கானா, சீக்கிரமா எழுந்துருங்க, உங்களை விட்டா இங்கே இருப்பீங்க போலியே அப்படின்னு சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமா இங்கிருந்து கிளம்புங்க, எதனா நீங்க ஃபன்னியா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு நான் இங்கேயே போட்டு தள்ளிட்டு போயினே இருப்பேன் அப்படின்னு சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வெளியே வரான். இப்போ நம்ம ஹீரோ வெளியே வந்தோம்னா நம்ம ஹீரோக்கு வந்து கண்ணு கூசு தான். அதுக்கப்புறம் இப்போ இதான் பிளட் கல்ட்ல இருக்க ஒரு ட்ரைனிங் தர பிளேஸ். இப்போ இந்த பிளேஸுக்கு தான் நம்ம ஹீரோ கூட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்த ஸ்வாட் ஸ்பிரிட்டும், டேய் நம்ம இப்போ எங்கடா இருக்கோம், இவ்வளோ சத்தமாக இருக்கு, நம்ம வந்து ஃப்ளெஷ் அண்டு பிளட் வேலியில இருக்கோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் பிளட் கல்ட்டால கடத்தப்பட்ட மக்களுக்கு வந்து இந்த இடத்துல தான் ட்ரைனிங் தருவாங்க. அப்போனா இங்கே இருக்க எல்லாருமே கடத்தப்பட்டிருக்காங்களா, சொல்லவே இல்லை அப்படின்னு ஸ்வாட் ஸ்பிரிட்டை சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது உங்க மேலே நிற்கிறான் பத்தியா, அவன் பேர் தான் சாங்குங்கு. இங்கே நடக்கிற எல்லாத்தையும் அவன் தான் சூப்பர்வைஸ் பண்ணுவான். சிம்பிளாக சொல்ல போனால் இந்த இடத்தோட ஹெட்டே அவன் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஏ யூலாங்கோட பிளாக் ஷீப் அப்படின்னு நம்ம ஹீரோவுக்கு பின்னாடி இருந்து ஒரு குரல், யாருடா அப்படின்னு பார்த்தா ஜோவா பேக், அதுக்கப்புறம் ஹோ இன்யோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு சாங்ஸ் அவங்க வந்திருக்கானுங்க. அதுக்கப்புறம் டேய் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே நடிச்ச, ஆனால் கடைசியில் நீயும் மாட்டிக்கிட்ட பத்தியா அப்படின்னு இந்த ப்ளூ சட்டை போட்டுன்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேரையும் நான் பார்க்காத காரணத்தினால நீங்கள் ரெண்டு பேரும் தப்பிச்சிருப்பீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். இதை கேட்ட அவங்க ரெண்டு பேரும் ஆமாம் நாங்களும் அதே தான் நினச்சோம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு பழைய முகத்தை பார்க்க சொல்ல எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது அப்படின்னு நம்ம ப்ளூ சட்டை போட்டுன்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் டேய் என்னடா உங்க கையை மட்டும் யாருமே கட்டியே போடலை அப்படின்னு இவனு கேட்டிருக்கான். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் அது வந்து ஒரு பெரிய கதை, சரி அப்பனா இப்போ சொல்லு அப்படின்னு ஒன்று கேட்டிருக்கான். இதை கேட்ட அங்கே இருந்த மாஸ்டர் ஹோவும் சரி நீங்கள் எல்லாரும் பேசுனதெல்லாம் போதும், இனிமேல் நாங்கள் பேசுறது நீங்கள் கவனிங்க அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி இருக்க அந்த பிளாட்ஃபார்ம் இல்லை, நான் அஞ்சுன்றதுக்குள்ளே நீங்கள் போகணும், ஸ்டார்ட் ரன்னிங் அப்படின்னு மாஸ்டர் ஹோவும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஓடலாம் அப்படின்னு பார்க்கும்போது டே எங்கடா ஓடுற, எங்களோட கட்டை அவிழ்த்து விட்டு ஓடுறா, ஏ ஊன்வி அப்படின்னு இவரும் கூப்பிட்டுருக்காரு ப்ளூ சட்டக்காரு. சரி நீ உண்மையாவே ஓட போறியா, நீ வாழ விரும்புறனா நான் செய்யறதே செய் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவங்களும் என்ன சொன்னாண்டா அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டே என்னடா சொன்னேன் எங்களுக்கு ஒன்றும் புரியலடா, எக்ஸ்பிளைன் பண்றா அப்படின்னு இவங்க கத்திட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம ஹீரோ எதுவும் சொல்லாம ஓடிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோவும் முடிச்சிரு அப்படின்னு ஒரு சிக்னல் காமிக்கிறாரு. அதுக்கப்புறம் பின்னாடி இருந்து ஒருத்தன் வந்து சோட எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். அது தெரியாம இவனுக்கு ரெண்டு பேரும் இப்போதான் யோசிச்சுட்டு இருக்கானுங்க. சரி நம்ம ஓடலாமா என்னவா, சரி வா அவன் என்னவோ சொல்லிட்டு போறான், சரி வா ஓடலாம், let's go அப்படின்னு இவங்க சொன்னோன்னே அங்கே நின்று இருந்த ஒரு ஆளோட கழுத்தை சச்சக்கு போட்டு முடிச்சிட்டான். அதுக்கப்புறம் அங்கே நின்று இருந்த எல்லாரையும் இவனுங்க சாகடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் பிரதர் பின்னாடி திரும்பி பாரு, ச்சே அது என்ன கொடுமை அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு ஓட்டுருக்கானுங்க. அதுக்கப்புறம் அது லாஸ்ட் டைம் ஊன்வி சொன்ன மாதிரி நடக்குது, அடச்சே ஊன்வி அது எப்படி, நீ யாரு அப்படின்ற மாதிரி ஒரு பார்த்துட்டு இனிமே ஊன்வி பண்ற எல்லாத்தையும் ஏன் கேட்காம நம்ம பண்றோம் ஓகேவா, ஆ ஓகே அப்படின்னு ஒருவங்க சொல்லிருக்கானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவங்க முன்னாடி போயிட்டு மண்டிட்டு உட்காந்துருக்கான். இதை பார்த்து அங்கே இருந்த ஹெட்டும் இல்லை நான் தான் அவனை மண்டிட்டு சொல்லலையே. இதை பார்த்து அங்கே இருந்த அந்த பக்கத்தில் இருந்த அசிஸ்டண்ட்டும் நம்ம கிட்ட அவனை பற்றி தான் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை கேட்ட அந்த ஹெட்டும் ஆமாம்மா புரிஞ்சுது புரிஞ்சுது, என்கிட்ட இதுக்கு முன்னாடியே ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க, ம் அவன் தான் நம்ம மெம்பர் ஒருத்தரோட பிளட் லைன் சேர்ந்தவனா அப்படின்னு அவரும் பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சோர்ஸ் போயிட்டும் நீ பண்ணுறதுலாம் பார்க்கும்போது நீ என்னவோ பிளட் கல்ட்டில் விரும்பி சேர்ற மாதிரி எனக்கு தோணுதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும், இல்லை நான் உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கல, அந்த பொய்யை நான் காப்பாற்றணும்ல, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு என் மேலே சந்தேகம் வந்துடும்ல, அதுக்கப்புறம் நான் மட்டும் இதை பண்ணலைன்னா அவனுங்க இதையே ஒரு எக்ஸாம்பிளாக காமிச்சு என்ன வேணாலும் பண்ணுவானுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் சுவாஸ் ஸ்பிரிட்டும், ச்சே நம்மளுக்கு இன்னும் ஒரு சோர்வான சூழ்நிலையில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அட்டென்ஷன், இங்கே இருக்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுங்க, ஏன்னா இனிமே பிளட் கல்ட் வழியாக அவங்க எல்லாரையும் பிளட் கார்டு வழி நடத்த போறாரு அப்படின்னு இந்த இடத்தோட இந்த பாதுகாவலர், அதாவது இந்த இடத்தோட லீடர்னு வச்சுக்கலாம் ஓகேங்களா. அதுக்கப்புறம் இதை கேட்டு அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே என்னது பிளட் கல்ட்டா, என்னது இது வந்து பிளட் கல்ட்டா அப்படின்னு ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவன் என்ன சொல்லிருக்கானா, இப்போ நீங்கள் இங்கே இருக்க எல்லாரையும் தேர்ந்தெடுத்திருக்கீங்களா, இல்லை நீங்கள் இங்கே இருக்க எல்லாரையும் கிட்னாப் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் எங்கள் பீப்புள்ஸ் எல்லாரையும் இங்கே கொன்னுருக்கீங்க, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்டிருக்கான் இவன்.
என்ன குழப்புறீங்க?
இதை பார்த்த ஸ்வாட் ஸ்பிரிட்டும் ஆமாப்பா அவன் சரியாக தான் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் இனிமேல் நம்ம எல்லாருக்கும் அவன் தான் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அது கேட்ட ஸ்வாட் ஸ்பிரிட்டும், டேய் என்னடா எக்ஸாம்பிள் என்னவோ சொல்லிட்டு இருக்க, அவனை பாரு உனக்கே புரியும் அப்படின்னு சொல்கிறான். இப்போ வந்து அவனை கொல்ல ஸ்வாட் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கான் ஒரு பிளட் வாரியர். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நம்ம ஓடி வந்ததுல நீ இதெல்லாம் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை, இப்போ நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்றான்னா, உங்களை கண்டிப்பாக அலைன் சும்மா விடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவனை மண்டை ரெண்டா பழகுது. இதுக்கு நம்ம ஹீரோவும் பிளட் கல்ட்டை பற்றி யோசிக்கிறதுக்கு எந்த பயனும் இல்லை. அதுக்கப்புறம் ஸ்வாட் ஸ்பிரிட்டும் என்ன சொல்றாங்கன்னா, ச்சே இன்னும் ஒரு குடும்பம் அவங்கள தான் இங்கே பிடிச்சிட்டு வந்துட்டாங்களே, இப்போ எதுக்கு அவங்கள சாகடிக்கணும், ஏன்னா அவனுங்க வந்து லாயலிட்டி எதிர்பார்ப்பாங்க பயத்து மூலியமா, அதுதான் அவங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் இவன் என்ன சொல்லிருக்கான்னா, இவனை மாதிரியே நீங்களும் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா இன்னும் நல்லா சத்தம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ எல்லாரும் கப்பு சிப்புன்னு ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் டேய் ஆனால் நீ உன்னோட ப்ரீவியஸ் லைஃப்ல எப்படியோ உயிர் பிழைச்சிட்டடா அப்படின்னு ஸ்வாட் ஸ்பிரிட்டோ சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் இதை நினைச்சு எனக்கு ஒன்றும் பெருமை இல்லை, ஆனால் நான் அவனுக்கு ஒரு நாய் மாதிரி இருந்து என்னோட பத்து வருஷத்தை நான் காப்பாற்றிக்கிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிருக்கான். அவனோட உயிரை தான் சொல்லிருக்கான் ஓகேங்களா. அதுக்கப்புறம் இந்த இடத்தோட ஹெட்டும் சரி நம்ம நம்மளோட துவக்க விழாவை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் டேய் ஃப்ரண்ட்ல இருக்கியே நீ தான், இந்த பெட்டியில் உனக்கு என்ன இருக்குன்னு தெரியுமா? அதுக்கு நம்ம ஹீரோவும் பிளட் பேரிசைட் சார். ஓ உனக்கு இதை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கே, அப்போனா நீ இந்த பிளட் பேரிசைட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்லிருக்கான்னா, பிளட் பேரிசைட் அது வந்து மார்பு பகுதியில் புதைக்கப்படுற ஒரு பூச்சி. இது என்ன பண்ணுன்னா அவங்களுக்கு அதிர்ச்சியை தரும். எதுக்காகனா இந்த பிளட் கல்ட் மேலே இருக்க லாயாலிட்டி, அதாவது விசுவாசத்தை நினைவூட்டுறதுக்காக. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒரு முறை நீங்கள் அதுக்கான மாற்று மருந்தை எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த அதிர்ச்சி இன்னும் அதிகமாகும். அதாவது அது வந்து உடம்புக்குள்ள வந்து ரொம்ப ஆவேசமாக வெறித்தனமாக நடந்துக்குமா அப்படின்னு சொல்கிறான் நம்ம ஹீரோ. இதை கேட்ட இவனும் உன்வி இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்? அதுக்கப்புறம் இவரும் வெரி குட், எங்கள் மெம்பரோட சந்ததி கிட்ட இருந்து நாங்கள் இதை எதிர்பார்த்தது தான் அப்படின்னு இவரும் சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் டேய் ஊன்வி பாஸ்டர்ட், நீ வந்து ஒரு பிளட் கல்ட்டோட ஸ்பையா? இவன் கேட்ட கேள்விக்கு நம்ம ஹீரோவும் எந்த பதிலும் சொல்லாம ஷாக் ஆகிட்டு ஒன்றும் சொல்ல முடியாம இருக்கான். அதுக்கப்புறம் ஐயோ நீங்க அவங்க கிட்ட போயிட்டு சொல்லுங்க, நீங்க வந்து ரெண்டாவது முறையா இந்த கல்ட்டில் மெம்பர் ஆக போறீங்க, நான் ப்ரீவியஸ் லைஃப்லேயே ஒரு வாட்டி மெம்பர் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சுவாஸ்பிட்டம் கேலி பண்ணிருக்கு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் ஏய் நான் கேலி பண்ணிருக்காத, நான் இருக்கிற இடத்துல நீ இருந்து பாரு, உனக்கு அந்த சிரமம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த ஹீரோ என்ன சொல்லிருக்கான்னா, குட். இப்போ எங்ககிட்ட உங்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்குது. என்னன்னா உங்கள் பரம்பரையோட லாயலிட்டியை நீங்கள் காமிக்கவும், உங்களோட லாயலிட்டியை இந்த பிளட் கல்ட் மேலே எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் காமிக்கவும் நான் உங்களுக்கு ஒரு சான்ஸ், அதாவது வாய்ப்பு தரேன். என்னன்னா இந்த ஃபஸ்ட்டு பிளட் பேரிசைட்டை பெறதுக்கான முழு உரிமையையும் முழு பெருமையையும் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு இவரும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் கடைசியில் இந்த பிளட் பேரிசைட்டை என்னால் அவாய்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணனா என்ன அவனுங்க கொன்றுவானுங்க. அதுக்கப்புறம் இதுவும் என்னோட ப்ரீவியஸ் லைஃப்பில் நடந்த மாதிரி தான் இருக்குது. ச்சே, அப்போ நான் வேறு வழியில் நினைக்கிறேன். நான் பிளட் பேரிசைட்டையே எனக்குள்ளே வச்சிருந்தாலும் நான் சர்வே ஆகிறதுக்கு வேறு ஒரு வழியை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை உங்ககிட்ட இந்த மாதிரியான ஆஃபரை நீங்கள் எனக்கு வழங்கியிருக்கீங்க, நான் இதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கான். அதை பார்த்த இவரும் லார்ட் கூக்கு வந்து அவனை ரொம்ப பிடிச்சி போச்சு போல. ம் அவன் எங்களில் ஒரு ஆளா அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியலனா கூட ம் நான் அதை இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்டுபிடிச்சிருவேன். ஏன்னா அதுக்கான ஏற்பாட்டை நான் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னு இவரும் வில்லத்தனமாக சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து அங்கே தண்ணி கேட்டதுக்கான காரணம் வந்து அந்த பிளட் பேரிசைட்டை முழுங்கிறதுக்காக தான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இப்போ அந்த பிளட் பேரிசைட்டை முழுங்கிட்டான். அதுக்கப்புறம் அந்த லீடரும் இப்போ நீ உன்னோட தலையை கீழே குனியலாம், அதுக்கப்புறம் நம்மளோட டிசனண்ட்டோட வம்சாவழி கிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்த்தது தான் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் praise me to blood god, இந்த உலகமே ரத்தத்தால் சிவக்கட்டும், இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு போகிறான். அதுக்கப்புறம் இங்கே இருக்க நீங்கள் எல்லாரும் அதை வாட்ச் பண்ணீங்களா? ஆமாம் இதான். அதுக்கப்புறம் இங்கே இருக்க ஒவ்வொரு மெம்பர்கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த பிளட் பேரிசைட்டை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் டேய் இது ஏன்டா உன்னோட உடம்புல நீ பத்து வருஷமா வச்சுட்டு இருந்த அப்படின்னு ஷார்ட் ஸ்பிரிட்டை கேட்டிருக்கு. இதுக்கு நம்ம ஹீரோவும் ஆமா இந்த மாதிரியான உணர்வு தான் எனக்கு அந்த கொஞ்ச நாள் இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு போயிட்டு சொல்ல திடீர்னு நம்ம ஹீரோக்கு வந்து அந்த மார்பல் மாதிரி, அதாவது அவனோட செஸ்ட்டை பிடிச்சிட்டான். அதுக்கப்புறம் இதை பார்த்த ஷார்ட் ஸ்பிரிட்டும் ஊனி உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் என்னோட செஸ்ட் என்னோட செஸ்ட் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, என்னோட ஃபீல் நான் நான் வந்து அப்படியே எரியிற மாதிரி எனக்கு எனக்கு ஃபீல் ஆகுது. உன்னோட செஸ்ட் வந்து ஏன் இந்த மாதிரி சடனாக ஃபீல் ஆகணும்? அது அது ஏன்னு எனக்கு தெரியலையே. அந்த பெயின் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அந்த பெயின் வந்து அந்த பேரிசைட், அதாவது அந்த ஒட்டுண்ணி இருக்க அந்த இடத்துல இருந்து வர மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. எந்த காரணமும் இல்லாமல் அது செயல்பட வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன்? ஒருவேளை அந்த பாஸ்டர்ட், அந்த மாஸ்டர் ஓ அந்த பாஸ்டர் எதனா பண்ணானா அப்படின்னு ஹீரோ பார்த்துட்டு இருக்க சொல்ல, வாட்ஸ் ராங், அங்கே என்ன நடக்குது? ஒருவேளை அந்த பிளட் பேரிசைட் வந்து உங்களோட செஸ்ட்டை தாக்குதான் என்ன? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ எங்களை சேர்ந்தவனு பெருமையாக பேசிட்டு இருந்தா இப்போ எங்களோட ஹோலி செரமோனிலேயே இப்படி தள்ளாடுற அப்படின்னு கேட்டிருக்கேன் இவன். டேய் பாஸ்டர்ட், என் உடம்புக்குள்ள இருந்த அந்த ஒட்டுண்ணியை, அந்த பேரசைட்டை நீ என்ன பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.